ஆண்களுக்கு அதிக புஷ்டியை தரும் ஆலம்பழம். ஆலமரத்தின் இலை முதல் வேர் வரை மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளன. சின்னஞ்சிறிய இந்த அழகான ஆலம்பழத்தில் மனிதர்களுடைய மலட்டுத்தன்மையை போக்கக்கூடிய சக்தி அதிக அளவில் உள்ளது. சிவந்த நிறமுடைய ஆலம்பழத்தில் ஆயிரக்கணக்கான சின்னஞ்சிறிய விதைகள் காணப்படுகின்றன. இந்த விதைகள் நுண்ணியவையாக இருந்தாலும் மிக பெரும் மருத்துவ குணங்களை கொண்டது. மலட்டுத்தன்மையை போக்கும் குணமுடையது ஆலம்பழம். ஆண்கள் மற்றும் பெண்களின் மலட்டுத்தன்மை நீங்க ஆலம்பழம் பயன்படுகிறது. மரத்தில் கனிந்துள்ள பழங்களை பறித்து அதில் பூச்சிகளை நீக்கிவிட்டு நன்றாக நிழலில் உலர வைக்க வேண்டும். பின்னர் அவற்றை நன்றாக இடித்து பொடி செய்து காற்று புகாத பாத்திரத்தில் அந்த பொடியை போட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். தினமும் காலை மாலை 2 வேளை பசும்பாலை காய்ச்சி அதில் இந்த பொடியை ஒரு கரண்டி போட்டு கலந்து குடிக்க வேண்டும். 48 நாட்கள் இந்த பொடியை குடித்து வர மலடு நீங்கி குழந்தை பிறக்கும். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அவர்களின் உடல் நலனை பொறுத்து தினசரி ஒரு ஸ்பூன் பாலில் இதை கலந்தும் அருந்தலாம். ஆலம்பழம் மூல நோயை குணமாக்கும் தன்மை கொண்டது. இதற்கு ஆலம்பழத்தை பொடி செய்து சர்க்கரை கலந்து சாப்பிட்டு வர மூல நோய் குணமாகும். அது மட்டுமல்லாமல் சரும பளபளப்பிற்கும் ஆலம்பழம் ஏற்றது. இது இயற்கை குளியல் சோப்பு தயாரிப்பதிலும் பயன்படுத்தப்படுகிறது. ஆண்கள் ஆலம்பழம் சாப்பிட அணுக்கள் அதிகரிக்கும். பிறக்கும் குழந்தைகள் பீமன் போல பலசாலியாக பிறப்பார்கள். எல்லா நல்ல குணமும் அவர்களிடம் இருக்கும். குழந்தைகளுக்கு ஆலம்பால் பல் ஆட்டத்தை நிறுத்தும். ஆலம் விழுது பல் துலக்கவும் ஈறுகள் சேதமடையாமல் இருக்கவும் செய்கிறது. ஆலம் இலையை சாப்பிட இடுப்பு வலி போகும், இதயம் பலப்படும். ஆலமரத்தடியில் தூங்கியவர்களுக்கு மனசோர்வு என்பது இருக்காது. மன இறுக்கம், மன அழுத்தம் போன்றவை நீங்கி மன அமைதி பெற்று சந்தோஷமாக வாழ்வார்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.